வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு இப்போது உச்சநீதிமன்றத்தில் ஒரு கடும் விசாரணைக்கு உள்ளாகியுள்ளது. நீதிபதிகள் தமிழக அரசை நோக்கி ஒரு அதிரடி கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். நான்கு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்தீர்களா? இந்த கேள்விக்கு தமிழக அரசு என்ன பதில் சொல்லியது? முழு விவரமும் இந்த எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட்டில். உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரி மற்றும் என் வி அஞ்சாரியா அமர்வு கரூர் சம்பவத்தில் எஸ் ஐ டி விசாரணைக்கு எதிரான மனுக்களை விசாரித்து வருகிறது. இந்த விசாரணையின் மையத்தில் தமிழக அரசின் செயல்பாடுகள் மற்றும் விசாரணையின் நம்பகத்தன்மை குறித்த கேள்விகள் உள்ளன. நீதிமன்றம் தமிழக அரசை நோக்கி நேரடியாக வைத்த கேள்விகள். முதலாவது, நான்கு மணி நேரத்தில் பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் செய்தீர்களா? இரண்டாவது, பிரேத பரிசோதனைக்கு எத்தனை பேர் நியமிக்கப்பட்டார்கள்? இந்த கேள்விகள் சம்பவத்திற்கு பிறகு நடைபெற்ற மருத்துவ சட்ட செயல்முறைகளின் வேகம் மற்றும் தரம் குறித்த ஒரு பெரிய சந்தேகத்தை வெளிப்படுத்துகிறது. இதற்கு தமிழக அரசு அளித்த பதில் என்ன? அவர்கள் கூறியதாவது, சம்பவத்திற்கு பிறகு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்கப்பட்டது. முதல்வர் வந்த பிறகு அருகிலுள்ள மருத்துவமனைகளிலிருந்து மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டனர் மற்றும் அங்கே போதிய கட்டமைப்பு இருந்ததால் உடனடியாக பிரேத பரிசோதனை மேற்கொள்ள முடிந்தது. இந்த வழக்கில் தமிழக அரசின் முக்கிய வாதம் என்னவென்றால், எஸ் ஐ டி விசாரணையையே தொடர வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு மாறக்கூடாது அரசு வாதிட்டுள்ளது. எஸ் ஐ டி அதிகாரி அஷ்ரா கார்க் ஒரு சிறந்த மற்றும் நேர்மையான அதிகாரி. அவர் சிபிஐயிலும் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். இந்த எஸ் ஐ டி குழுவை உயர்நீதிமன்றமே நியமித்தது. தமிழக அரசு அதில் எந்த தலையீடும் செய்யவில்லை. எனவே அதன் நம்பகத்தன்மையை கேள்விக்கு உட்படுத்த முடியாது. கள நிலவரங்கள் அனைத்தையும் அறிந்தவர்கள் தமிழ்நாடு அதிகாரிகள். அனைத்து வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்றினால் அந்த அமைப்பின் வளங்கள் குவிந்துவிடும். மொத்தத்தில் உச்சநீதிமன்றத்தின் நான்கு மணி நேரம் என்ற கேள்வி இந்த வழக்கின் மிக முக்கியமான சாவிகல்லாக உள்ளது. இந்த கேள்விக்கான பதில் விசாரணையின் முழு திசையையே மாற்றும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தமிழக அரசின் பரபரப்பு என்ற விளக்கம் போதுமானதா? நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒரு பிரேத பரிசோதனைகள் சரியான முறையில் நடந்து முடியுமா? எஸ் ஐ டி விசாரணையே தொடர வேண்டுமா? அல்லது சிபிஐ விசாரணை தேவையா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.